நம் அண்டை நாடான பாகிஸ்தானில் இந்துக்கள் சிறுபான்மையினராக உள்ளனர். அங்குள்ள சிந்து மாகாணத்தில் மட்டுமே இந்துக்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சிந்து மாகாணத்தின் மீர்பூர் சக்ரோவில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இந்து மாணவியரை கட்டாய மதமாற்றம் செய்வதாக புகார் எழுந்துள்ளது. படிப்பை தொடர விரும்பினால் முஸ்லீமாக மாற வேண்டும் என இந்து மாணவியரை பள்ளியின் தலைமை ஆசிரியை வற்புறுத்தியதாகவும், இந்து மதம் குறித்து இழிவாக பேசியதாகவும், முஸ்லிம் மதத்துக்கு மாறாத மாணவியரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவியரின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் பாகிஸ்தானில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விசாரிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. சிந்து மாகாண கல்வி அமைச்சகத்தின் அதிகாரி கூறுகையில், சம்பந்தப்பட்ட பள்ளியில் சிறப்பு விசாரணை குழுவினர் விசாரணை நடத்தினர். மேலும் மாணவியர், அவர்களது பெற்றோர், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பிற ஆசிரியர்களிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றனர். யாரையும் மதமாற்றத்திற்கு நிர்பந்திக்கவில்லை என்றார். பாகிஸ்தானில் இந்து சிறுமியர் அடிக்கடி கடத்தப்பட்டு கட்டாய மதமாற்றம் செய்யப்படுகின்றனர். அவர்கள் வயதான முஸ்லிம் ஆண்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுவதாக மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. ஆண்டுதோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட சிறுமியர் இவ்வாறு கட்டாய மதமாற்றத்திற்கு ஆளாவதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது.